அதுக்கு பின்னாடி தான் ஆண் தெய்வங்கள் வருது. அப்போ ஆண் தெய்வங்களை திடீர்னு கொண்டு வர முடியாம என்ன பண்றாங்கன்னா, இந்த பெண் தெய்வத்தினுடைய கணவர் இந்த ஆண் தெய்வம், இந்த பெண் தெய்வத்தினுடைய பையன் இந்த ஆண் தெய்வம் தான் கொண்டு வராங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஈப்தில், கிரேக்கில், எல்லா நாடுகளையும் இதான் நடந்துச்சு.
ஓகே.
உலகம் முழுக்க. என்னுடைய வரலாற்றில் சில திருத்தங்கள் நூலில் முதலாவது கட்டுரையை இதை பற்றி தான் நான் கொடுத்துருப்பேன். அப்படி மாறி வர்றப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு முதன் முதலாக இருந்த தெய்வங்கிறது கொற்றவை தான். அதனால தான் கொற்றவை நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ தஞ்சாவூரை வந்து சோழர்கள் கைப்பற்றணும்னா பண்ண மொதல் வேலை கொற்றவை கோயில் கட்டினது தான்.
ம்
குலதெய்வ கோயில் கட்டிட்டு தான் அடுத்ததெல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா? அப்போ அந்த கொற்றவை அப்படி என்னதான் பண்ணாங்கன்னா, அவங்க தான் போருக்கான தெய்வம். கொற்றவை கும்பிட்டுட்டு போனால் தான் நீ ஜெயிப்ப, சிலப்பதிகாரம் சொல்லுது இல்லைங்களா? அப்போ அந்த கொற்றவையினுடைய ஒரு நினைவாக வந்த ஒரு நிகழ்ச்சி தான் வந்துட்டு இந்த நவராத்திரி, அந்த அப்புறம் அந்த ஆயுத பூஜை, அது எல்லாமே. பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெண் போருக்கு போனான்னு இருக்கு, என்ன பண்றது, அவங்க போருக்கு போனாங்கிறத மாத்திவிட்டு 9 நாள் அவங்க வந்துட்டு தவம் இருந்தாங்க.
ம் ம்.
பேரே கொல் தவ்வை. கொற்றவையோட சிலை பார்த்துறீங்களா, முழுக்க ரெண்டு பக்கம் உடைய ஆயுதங்கள் அப்படியே சூழ்ந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க வேற யாராவது போருக்கு போவாங்கன்னு தவம் பண்ணாங்களாம்.
அவங்களெல்லாம் போருக்கு போயிருப்பாங்க.
அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, கொற்றவையை தூக்கிட்டு பார்வதி தவம் பண்ணாங்க. அந்த தவம் பண்ணது பார்வதி, வெட்டினது வந்துட்டு காளி. இன்னும் நிறைய கதைகள்லாம் மாற்றி வச்சாங்க. ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு 5000 ஆண்டுகள் பழமையான வழக்கம் அது. அந்த வழக்கம் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ இவ்வளவு பழமையான வழக்கம்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறப்போ தீபாவளின்ற வழக்கமும் தொடர்ச்சியா இருந்திருக்கணும்ல.
இல்லை, வேற சிலப்பதிகாரத்தில் நீங்கள் ஃபுல்லாக நிறைய முறை படிச்சிருப்பீங்க. மற்ற இலக்கியங்கள்லையோ இது போன்ற விழாக்களுக்கான அறிகுறிகள் எங்கேயும் தென்படலையா?
தீபாவளி திருநாள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய விழாவை விஜயநகர் காலகட்டத்துக்கு முன்னாடி நம்ம கொண்டாடினதுக்கு கிடைக்கல. ஆனால் அதே ஏறத்தாழ அதே நாளில் ஒரு அரசர் ஜெயிச்சுட்டு வந்தார், அதுக்கான விழா நடந்தது. இந்த மாதிரியான விளக்கங்கள் நமக்கு வந்துட்டு சோழர் காலத்திலே காணப்படுது.